வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் நம்ம சக்ஸஸ் பண்ணுறது எப்படி, அதுவும் இல்லாமல் பொருளாதாரத்தை அதிகமான அளவில் ஈட்டுறது எப்படின்ற ஒரு முழு காணொலியை தான் பார்க்க போகிறோம். நம்ம தற்போது வளர்க்குறது எல்லாமே இந்த ஆடு, அதே மாதிரி கோழிகள் கம்மியான அளவில் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம மாற்ற போகிறது என்னென்னா, ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டு பேசுவோம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசாலா விதைகள் விற்றுட்டு வந்துட்ருக்கோம். கடைகளை விட நம்ம கம்மியான அளவில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம பல மாவட்டங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம வழக்கமாக சொன்ன மாதிரி தான் கோழிகளோட எண்ணிக்கை வந்து நம்ம கம்மியாக தான் வளர்த்துட்ருக்கோம். தற்போது நம்மளுக்கு ஒரு நல்ல சிந்தனை வந்திருக்கு. ஏன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி வைக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம ஆடுகளை மட்டும் இது பண்ணி பேஸ் பண்ணி இது பண்ணோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி மாதம் ஒரு தடவை தான் நம்ம விற்பனை பண்ணுறப்ப வருது. அதனால் நம்மளுக்கு ஒரு எப்படின்னா பண நெருக்கடி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதனால் நம்ம கோழிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தலான் இருக்கோம். ஒரு ஒரு பார்ட்டிஷன், அதாவது ஒரு இருபதுக்கு பத்து இல்லாட்டி இருபதுக்கு இருபது அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு பத்து இல்லாட்டி இருபது கோழி வளர்க்கலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம ப்ரீடிங் பண்ணி நம்ம எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, குறிப்பாக இந்த லைஃப் ஸ்டாக்கில் நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, நம்ம ப்ரீடிங் பண்ணி அதை வந்து வெளியில் சந்தைப்படுத்துகிறது தான் ரொம்பவும் ஒரு லாபகரமான ஒரு தொழில்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம யார்கிட்டேயும் நம்ம போய் வாங்க போகிறதில்ல, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு முறை நம்ம வாங்கிட்டோம்னா அடுத்து நம்மளுக்கு காலங்காலமாக அது வந்து நம்மளுக்கு உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கோழிகளில் அதிகமான அளவில் நடக்கும், அப்புறம் முயல்களில் அதிகமான அளவில் நடக்கும். இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதான் ஒரு வித்தியாசம். அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவைன்ற மாதிரி இந்த செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி வருடத்துக்கு ஒரு முறை தான் குட்டி போடுற மாதிரி இருக்கும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து அதை ஒரு மூணு மாதம் இல்லாட்டி நாலு மாதம் வாங்கிட்டு வந்து நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் தான் விற்பனை செய்கிற மாதிரி வரும். இதுதான் இந்த ஆடுகளுக்கும் கோழிகளுக்குமான ஒரு வித்தியாசம். ஆனால் கோழிகளை பொறுத்த வரைக்கும் விற்பனை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. நம்ம கிராமங்கள்லேயும் சரி, அதுவும் இல்லாமல் நம்ம தெரிஞ்ச கடைகள் எல்லாமே நம்ம விசாரித்து வச்சுருக்கோம். எல்லாமே அவங்க நேரடியாகவே வந்து எடுத்துக்கிறேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கோழிகளில் எண்ணிக்கை அதிகமான அளவில் உற்பத்தி வரும். ஒரு பத்து முட்டை போடுதுன்னா அதனுடைய எட்டு முட்டை இல்லாட்டி ஏழு முட்டையாச்சும் அதிலேருந்து குஞ்சுகள் வந்து அது பொரிப்பு திறன் வந்து கொஞ்சம் நல்லா பெரிதாகி அந்த மாதிரி விற்பனைக்கு தயாராகி வந்துடுது. ஆனால் இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் லேட்டாகும். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம தற்போது செட்டையே மாற்றி அமைக்க போகிறோம். அப்புறம் முயல் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். முயல்லாம் ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லை, ஒரு நாலு முயல் மட்டும் எடுத்து வளர்க்குறாப்புல இருக்குது. அதிலேருந்து நம்ம நோய்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவு அப்படியே மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மூவ் ஆகுதோ முயல்கள் அந்தளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுவும் ஒரு நல்ல இதுன்ற மாதிரி தான் தோணுது. நம்ம பொதுவாக இந்த மாதிரி தான் நம்ம எடுத்தோடனே பெரிய விஷயமா பெரிதாக எந்த இதுக்குள்ளேயும் இறங்கிடக்கூடாது. குறிப்பாக இந்த கால்நடைகளில் அப்படி இறங்குனோம்னா நம்மளுக்கு ரொம்பவும் ஒரு இழப்பீடை தந்துடும். குறிப்பாக அந்த செட்டு மேலே அதிகமான அளவில் முதலீடை செலுத்தாதீங்க, நம்ம லைஃப் ஸ்டாக் மேலே தான் செலுத்தணும். இப்போ ஆடுகள்னு பார்த்துட்டிங்கன்னா அதனுடைய நோய் மேலாண்மையை தெரிஞ்சுக்கிறணும். அப்புறம் கோழிகள்னு பார்த்துட்டிங்கன்னா அதனுடைய நோய் மேலாண்மை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கால்நடைகளுடைய நோய் மேலாண்மை மாறுபடும் ஒவ்வொரு இதுக்கும் ஏற்ற மாதிரி. அதனால் நம்ம ஒவ்வொரு இதையும் நம்ம என்னென்ன வைக்க போகிறோமோ அதை ஒரு முழுமையாகவே நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம லாபகரம் நல்லா இருக்குன்னா நம்ம நிறையா ஒரு பல மடங்கு ஒரு இதாகவே போட்டு வளர்க்கலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் மாடுகளை பார்த்துட்டிங்கன்னா மாடுகளில் வேலை சுமைகள் அதிகமான அளவில் இருக்குது. ஆனால் டெய்லியும் ஒரு பணம் பார்க்கலாம்னு சொல்லலாம். அது எப்படின்னா வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா டெய்லியும் நம்மள்ட்டேருந்து பால் வாங்கிட்டு போயிடுவாங்க, டெய்லியும் கணக்கு வந்துகிட்ருக்கும். ஆனால் ஒரு நட்டத்தில் தான் முடியும் பால் மாடுகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்மளாம் நேரில் போய் நம்மளுக்கு நுகர்வோர் அதாவது கஸ்டமரை நம்ம தேடி போய் ஊற்றணும். அப்படி ஊற்றுனோம்னா பாதி இது வந்து பணம் வசூலாகும், பாதி இது கடனில் தான் போகுது. இதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அதனால் நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் இன்னொருத்தவங்க வந்து விற்பாங்க. நம்மள்ட்ட வாங்குறதுக்கு முப்பது ரூபா இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட விற்கிறது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் விற்றுட்ருப்பாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஒரு லாபம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு இந்த மாடுகளை உழைச்சி ஒரு நாளைக்கு சராசரியாக நாற்பது கிலோவாச்சும் அதற்கு பசுந்தீவனம் இல்லாட்டி உலர் தீவனம்னு நம்ம போட்டாகணும். அப்படி போட்டால் தான் ஆடுகள் அந்த மாடுகளுக்கு வந்து கறவைத்திறன் நல்லாயிருக்கும் பாலும். அதுவும் இல்லாமல் அடர் தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோலேருந்து நாலு கிலோ வரையும் அசால்ட்டாக அந்த மாடுகள் சாப்பிட்ரும். அதுக்கும் நம்ம இப்போ இருக்க காலகட்டங்களில் இந்த அடர் தீவனோடைய விலை குறிப்பாக அதில் தான் அதிகமான அளவில் நம்ம செயல்படுத்துகிறோம். அதனால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகவே ஏற்படும். குறிப்பாக இந்த மாட் மாடு வளர்ப்பு அந்த மாதிரி ஒரு விஷயத்தில். ஆனால் ஆடு வளர்ப்பில் அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஆடுகள் வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே அதிகமான அளவுலாம் சாப்பிடாது, கொஞ்சம் கம்மியான அளவில் தான் சாப்பிடும். குறிப்பாக ஒரு ஐம்பது கிராம்லேருந்து தான் சாப்பிடும். ஒரு நாலு மாத குட்டியாக இருந்தாலும் சரி, அது வந்து நூறு கிராம்லேருந்து இல்லாட்டி எண்பது கிராம், இந்த ஐம்பது கிராம் இந்த ரேஞ்சில் தான் சாப்பிடும் ஸ்டார்டிங்கு. போக போக தான் அதனுடைய உடல் எடைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடர் தீவனங்கள் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபைனலாக நம்ம கொடுக்க போகிற அடர் தீவனம் எந்த அளவுக்கு இருக்கணும்னா ஒரு நூறு கிராம் அளவு, சராசரியாக ஒரு நானூறு கிராம் அந்த ரேஞ்சில் கொடுக்குறாப்புல இருக்கும் ஒரு ஆட்டுக்கு. நம்ம விற்பனை செய்கிற சமயம்தான் சொல்கிறேன். அந்த சமயத்தில் அவ்வளோ ஆடுகள் அந்த அடர் தீவனத்தையும் சரி, பசுந்தீவனம் இந்த மாதிரி இதுகளையும் சரி, இப்படி சாப்பிட்டா தான் ஆடுகள் வந்து நல்ல ஒரு உடல் எடை கூடும். நம்ம காலையில் வளர்க்கும் போது இந்த கோயோ ஃபஸ்ட் டுவெண்ட்டி நைன் அப்புறம் வேலி மசாலா கட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு பொழுது சாயும் நேரம் ஒரு சில நாட்களில் நம்ம அகத்தி கட்டுவோம், அப்படி இல்லாட்டி சவுண்டல் கட்டுவோம். ஏதாச்சும் ஒரு இரைகளை நம்ம மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டே இருப்போம். அப்படின்னா தான் ஆடுகளுக்கு வந்து அதனுடைய சலிப்புத்தன்மை இருக்காது. குறிப்பாக அதனுடைய சுவைகள் மாறுபடும். அதே மாதிரி அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் இதுவும் மாறுபட்டு ஒரு நல்ல வளர்ச்சி ஆடுகளுக்கு தரும். இதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடுகளை தான் ஃபாலோ பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் முயல்கள் இந்த மாதிரி நம்ம வளர்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எதுவும் முயல்களை பற்றி நல்லா தெரியும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுக்கு முயலை பற்றி ஓரளவு தெரியும், ஆனால் முழுமையாக தெரியாது. இப்போ கோழிகளை பற்றி வரைக்கும் நம்மளுக்கு ஓரளவு தெரியும். F one R two V K, அப்புறம் லசோட்டா, ஆர்பி எயிட்டி என்னமோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெடிசன்லாம் ப்ராப்பராக போட்டுட்டு வரணும்னு சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ கோழிகளை கூட ஓரளவு நம்ம கற்றுட்டு வந்துட்ருக்கோம். இந்த முயல்களை பற்றி தான் நம்மளுக்கு சுத்தமாக தெரியல. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் முயலுக்கு மார்க்கெட் இருக்குன்னா சொல்லுங்கள், அதையும் நம்ம பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் வாத்து இந்த மாதிரிலாம் பண்ணலான்ட்டு ஒரு சில ஐடியா இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நம்மளுக்கு வாத்துனா அந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ இருக்க வாத்தில் நம்ம சின்னதாக வாங்கிட்டு வந்து விட்டது தான் ரொம்பவும் ஓரளவு பெருசாக வளர்ந்துட்டு கடைசியில் பறந்து போயிடுச்சு. அதை எவனோ பிடிச்சிட்டு போயிட்டேன். இதை நம்மளுக்கு ஒரு பெரிய தலைவலியாக போச்சு. அதனால் நம்ம ஃபென்சிங் சுற்றி நம்ம போட்டு வளர்த்தா தான் ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் இது மணிலா வாத்து மேலே வரையும் ஃபென்சிங் போட்டால் தான் இவன் பறக்காமல் இருப்பான் போல இருக்குது. நம்ம இதில் பறந்து போய் வேறு எங்கேயோ போயிடுச்சு. இதுதான் ஒரு பெரிய ஒரு இழப்புனே சொல்லலாம். நம் இது வரைக்கும் ஆதரித்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.